கடலூர் மாவட்டம் பண்ருட்டி எல்ஆர் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர் சௌடேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தேவாங்க செட்டியார் சமூகத்தினரால் கொண்டாடப்பட்ட அம்மன் பண்டிகை என்னும் கத்தி போடும் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கொண்ட அலங்கரிக்கப்பட்ட பானையை கரகமாக சுமந்தபடி பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக வீதி உலா சென்றனர். அப்போது விரதமிருந்து காப்பு கட்டி கொண்ட பக்தர்கள் கையில் பட்டாக்கத்திகளை சுழட்டியபடி வீதி உலாவாக சென்றபடி குழந்தைகள், சிறியவர்கள், பெரியவர்கள் என அவர்களது தோள்பட்டை மற்றும் மார்பு பகுதிகளில் வெட்டிக்கொண்டு தங்களது ரத்தத்தை சௌடேஸ்வரி அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நூதன திருவிழாவில் முக்கிய நிகழ்வான கங்கா, கிருஷ்ணா, நர்மதா, கோதாவரி உள்ளிட்ட புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்டு புனித நீரை பானையில் வைத்து அதனை ஆலயத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதன் மீது அம்மன் வடிவத்தில் அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்ட வாள் எந்த ஒரு பிடிமானமும் இன்றி நிற்கும் அதிசய நிகழ்வு அங்கிருந்து பக்தர்களை பற்றி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து அம்மன் வடிவம் கொண்ட பிரம்மாண்ட வாளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. பானையின் மீது எந்த ஒரு பிடிமானமும் இன்றி பிரம்மாண்ட வாள் நிற்பது சௌடேஸ்வரி அம்மனே பானையில் மீது வந்து நிற்பதாகவும் இந்த நூதன திருவிழா முன்னோர்கள் காலத்திலிருந்தே பின்பற்றப்பட்டு வருவதாகவும் வரலாற்று பிரசித்தி பெற்ற இந்த திருவிழாவில் சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தேவாங்க செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பட்டாக்கத்திகளை சுழற்றி சௌடேஸ்வரி அம்மனுக்கு தங்களது ரத்தத்தை காணிக்கையாக்கு நேர்த்தி கடனாக செலுத்துவதன் மூலமாக நினைத்தது நிறைவேறுவதாக தேவாங்க செட்டியார் சமூகத்தினர் தெரிவித்தனர். பானையின் மீது நின்ற அம்மனை போல அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்ட வாளை நீண்ட வரிசையில் நின்றபடி திரளான பக்தர்கள், பொதுமக்கள் தரிசித்து சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உலுப்பக்குடியில் வேட்டைக்காரன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பல நூறு ஆண்டுகளாக மாசி மாதம் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா பாரம்பரியமாக நடந்து வருகிறது. இந்த திருவிழாவில் பிறந்த பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரையிலான பெண்கள் பங்கேற்க அனுமதி கிடையாது. விழாவில் ஆடுகள் நேர்த்திக்கடனாக கோவிலுக்கு வழங்கப்படும். இவ்வாண்டிற்கான விழாவையொட்டி நேற்றிரவு 1 மணிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை துவக்கினர். பின்னர் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட 50 ஆடுகள் பலியிடப்பட்டு சமைக்கப்பட்டன. 100 மூட்டை அரிசியில் சாதம் தயாரானது. இந்த கறி விருந்து அங்கு கூடியிருந்த சுமார் 3000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் பிரசாதமாக பரிமாறப்பட்டது. நேற்று நடந்த கறி விருந்தில் புன்னாப்பட்டி, காட்டுவேலம்பட்டி, முளையூர், வேலாயுதம்பட்டி, குட்டூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆண்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையலூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்து புகழ்பெற்ற பஞ்ச நரசிம்ம ஆலயங்களில் ஒன்றான உக்கிர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இந்த ஊரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. மாசி மாத சுவாதி நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஆலய வெளிப்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் தரிசனம் செய்த. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக மூலவர் தெய்வங்களுக்கும் மற்றும் ரங்கநாயகி தாயாருக்கும் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் பிரதான திருவிளக்கை அலங்கரித்து கோவில் அர்ச்சகர் விக்னேஸ்வர பூஜையுடன் திருவிளக்கு பூஜையை துவங்கினார். பின்னர் பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை வைத்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து திருவிளக்கு பூஜை செய்தனர். மகாலட்சுமி மந்திரங்கள், 108 போற்றி மந்திரங்கள் கூறி குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து நிறைவாக தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் உலக நன்மை வேண்டி கூட்டு வழிபாடு செய்து பெருமாளை வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் என்ற முப்பெருமையை கொண்ட அருள்மிகு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் மாசி மகா சிவராத்திரி உற்சவம், ஆடி திருக்கல்யாண வைபவம் ஆகிய இரண்டு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாக்களாகும். இவ்வாறு இன்று மாசி மகா சிவராத்திரி உற்சவத்தினை முன்னிட்டு இன்று ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நந்தி மண்டபம் பின்புறம் உள்ள தங்க கொடிமரத்தில் காலை 11 மணி அளவில் மேஷ லக்கணத்தில் வேதாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க மேள வாத்தியங்களுடன் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பிப்ரவரி 18ஆம் தேதி அன்று துவங்கி 12 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் மார்ச் 1ஆம் தேதி வரை நடைபெறும். ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தினந்தோறும் சுவாமி அம்பாள் பல்வேறு அலங்காரங்களில் தோன்றி ராமநாத சுவாமி திருக்கோவிலின் 4 ரத வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இன்று நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு பின்பு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான வெளி மாவட்ட, வெளிமாநில பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் அமர்ந்த நிலையில் பிரம்மாண்டமாக ஸ்ரீ வராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக விநாயக பெருமானுக்கும் வராகி அம்மனையும் எழுந்தருள செய்து திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு அரளிப்பு மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து பல்வேறு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.